தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்ததான் நாரதர் கேட்கிறார், அதாவது அரசனுக்குரிய 6 குணங்களுடன் கூட உன் பக்கத்தில் 7ம் எதிரி பக்கத்தில் 7மாய் 14ஆய் நிற்கும் உபாயங்களை செம்மையாக பரீட்சிக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதனை நம் பக்கத்துல 7 எதிரி பக்கத்துல 7 அப்படின்னா மந்திரம், இந்திரஜாலம், ஔஷதம், சாம தான பேத தண்டம், இதுதான் 7. இது நம்ம பக்கத்துலேயும் இருக்கு, அவங்க பக்கத்துலேயும் இருக்கு. அந்த 14ஆக நிற்கும் இந்த பலாபலன்களை செம்மையாக பரீட்சிக்கின்றாயா. ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, எதிர்த்தரப்புல இருக்கிறதையும் நாம் வந்து அது பரீட்சிக்கிறது அப்படின்னு சொன்னால் ஆராய்ந்து பார்ப்பது அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? இதில் மந்திரம் அப்படின்னா நமக்கு புரியுதுங்க. ஆனால் சில பேர் குறுக்கு கேள்வின்னு சொல்ல மாட்டேன், கிறுக்கு கேள்வின்னு தான் சொல்லுவேன். அதானங்க, மந்திரத்தில் அப்படியே சொன்னால் நடந்துருமா, மந்திரத்தில் மாங்காய் விழுமா அப்படின்லாம் கேட்பாங்க. இதை பற்றி இன்னொரு நாள் வேற ஒரு கான்டெக்ஸ்டில் நம்ம பார்ப்போம். அதாவது விஞ்ஞானிகள் அப்படின்னு யாராவது ஏதோ சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் கண்ணை மூடி நம்பிடுவோம். அந்த விஞ்ஞானி சொன்னதையே வந்து பிற்காலத்தில் இன்னொருத்தர் வந்து அது தப்பு அப்படின்னு நிரூபித்தா அதையும் நம்ம அப்படியே தலையாட்டின்னு போவோம். ஏன்னா விஞ்ஞானம்னு சொல்லிட்டாங்கல்ல, மெய்ஞானத்தில் வந்து நாங்கள் எல்லா கேள்வியும் கேட்போம், அதை வந்து நாங்கள் நம்ப மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு பகுத்தறிவு இருக்கின்றது. ஆனால் டைமுக்கு ஒரு டைமென்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மூளைக்கு அது புரியாது. 4 டைமென்ஷன் மட்டும் இல்லை, 7 டைமென்ஷன் 8 டைமென்ஷன் இருக்குது அப்படின்னு இந்த விஞ்ஞானி சொன்னார் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் 7 இருக்குது 8 இருக்குது விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறாங்க தெரியுமா, சரி 3க்கு மேலே உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டு பாருங்க. இல்லைங்க, அவர் சொல்லிட்டார், அவர் சொன்னாருன்னு நம்புறிய, உனக்கு எங்கே போச்சு புத்தி? 4வது டைமென்ஷன் உன்னால் பார்க்க முடியாது, இதில் 7 8ன்னு சொன்னால் அதையும் தலையாட்டி நிற்கிற, ஏன்னா விஞ்ஞானி சொல்லிட்டார். அதான் மெய்ஞானி சொல்றதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அப்போ விஞ்ஞானி சொல்கிறத வந்து பகுத்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஏற்றுக்கிறோமா? டைமுக்கு ஒரு டைமென்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மூளையில் யோசிச்சு டைமுக்கு எப்படி டைமென்ஷன் இருக்க முடியும், அது எப்படி பெண்ட் ஆகும், ஸ்பேஸ் டைம் அப்படின்னு சொல்கிறாரு, இதெல்லாம் எப்படி ஒத்து வரும், இதெல்லாம் என்னவோ நம்ம பகுத்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் கரெக்டு அப்படின்னு முடிவுக்கு வந்து தான் ஏற்றுக்கிறோமா? அப்போ மெய்ஞானிகள் சொன்னால் மட்டும் இவ்வளோ கேள்வி கேட்டுனுக்கிறோம், ஏன் பகுத்தறிவுக்கு எட்ட வேண்டும் அப்படின்னு. இப்போ புரியுதுங்களா எந்த அளவுக்கு ஒரு போலித்தனமாக நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு அப்படியே நம்மளை நம்ப வச்சிட்டாங்க. சரி, அதை இன்னொரு நாள் பார்ப்போம். இந்த வைப்ரேஷன்ஸ், அந்த சவுண்ட் வேவ்ஸ், இதையெல்லாம் சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள் சொல்லும்போது அப்போ தான் நம்ம மூளைக்கு உரைக்கும், இதைத்தானே அன்னைக்கு சொன்னாங்க அப்படின்னு. ரைட். இந்த இந்திரஜாலம் அப்படின்றத பற்றி எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. ஔஷதம் அப்படின்னா மருந்து, அண்டு அந்த சாம தான பேத தண்டம், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது இதுவும் ஒரு அற்புதமான கேள்வி. அஃப்கோர்ஸ் அவருடைய கேள்விகள் எல்லாமே அதி அற்புதமான கேள்விகள்.
தன் வலிமையையும் மாற்றான் வலிமையையும் அறிந்து கொண்டு பலவான்களுடன் சந்தி செய்து கொண்டு அந்த 8 கருமங்களையும் முறையாக நடத்துகின்றாயா அப்படின்றாரு. அதாவது நம்மளுடைய வலிமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மாற்றானுடைய வலிமை என்ன, எந்த அளவுக்கு அவன் பலத்தோடு இருக்கின்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பலவான்களுடன் சந்தி செய்து கொண்டு, அதாவது நம்ம விட ஒருத்தர் பலத்தில் அதிகமாக இருக்கின்றார் அப்படின்னும் போது அவங்க கிட்ட சண்டை போடுறதுல கொஞ்சமாவது புத்திசாலித்தனம் இருக்கின்றதா? அப்போ சண்டை போடணும் அப்படின்னு இருந்தா நமது பலத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு நிறைய உபாயங்கள்லாம் இருக்கின்றது. ஸோ இந்த இடத்துல பலவான்களுடன் சந்தி செய்து கொண்டு 8 கருமங்களையும் அப்படின்றார். அது என்ன 8 கருமங்கள் அப்படின்னா இங்கதாங்க இருக்குது. அதாவது இந்த 8 இதுதான் அல்டிமேட். இதை தவிர வேற எதையுமே யாரும் சொல்ல முடியாது. சார் இதுல இது மிஸ்ஸிங் அப்படின்லாம் யாரும் பேச முடியாது. எல்லாமே இதுல இன்க்ளூசிவ். அது என்னென்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த 8ல முதல் கருமம் பயிர், அதாவது விவசாயம். ஏன்னா எல்லாத்துக்குமே சர்வைவல் முக்கியம். அந்த சர்வைவலுக்கு உணவு முக்கியம். உணவு இருந்தால் மட்டும்தான் உயிரோடு இருக்க முடியும். உயிரோட இருந்தால் மட்டும்தான் மற்ற விஷயங்களையெல்லாம் நம்ம பண்ண முடியும். உயிரே இல்லைன்னா அதுக்கப்புறம் மீதி 7 கர்மங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? அப்போ எல்லாவற்றுக்கும் அடிப்படை அப்படின்றது உணவு. அந்த உணவை எப்படி தயாரிக்க முடியும்? விவசாயம், பயிர். ஸோ அதனால தான் அதை முதல் கர்மமாக குறிப்பிடுகின்றோம். பயிர் அப்படின்றது முதலாவது கர்மம். இரண்டாவது கர்மம் வர்த்தகம், அதாவது வியாபாரம் அப்படின்னு சொல்லாமா? ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு விவசாயியாக இருப்பேன், என் வீட்டில் வந்து நெல் இருக்கும், இல்லை காய்கறிகள் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நெசவாளியாக இருப்பீங்க, நீங்கள் வந்து வேட்டி சேலை நெய்து வச்சுருப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் நெல் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு வர்த்தகம், வியாபாரம். இது இருந்தால் மட்டும்தானே எல்லா தேவைகளும் எல்லாருக்கும் கிடைக்கும். இல்லை இல்லை அவங்கவுங்களுக்கு வேணுன்றதை அவங்கவுங்க பண்ணிக்காங்க அப்படின்னா, அப்போது நானே வந்து விவசாயமும் பண்ணிக்கின்னு, நானே நெசவு தொழிலும் பண்ணிக்கின்னு, நானே வந்து வேட்டி சேலை நெஞ்சிக்கின்னு, இதெல்லாம் நடக்கிற காரியமா? அப்புறம் வயலில் போயிட்டு யார் உழறது? இதுக்கு நான் எங்கேயாவது போய் ஆளை தேடணும். ஆளை தேடணும். அவர் சொல்லுவார், நான் கூலி வேலைக்கெல்லாம் வர மாட்டாங்க, எனக்கும் விவசாயம், நெசவு, தச்சு தொழில், இந்த இரும்பு பட்டறை எல்லாம் நானே செய்யணும்னா நடக்கிற காரியமா? ஒரு சமுதாயம் அப்படின்னு சொன்னால் ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பார்கள். இந்த இன்னைக்கு வந்து குளோபலைசேஷன் அப்படின்னு பெருசாக பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த குளோபலைசேஷன் அப்படியே மாறிக்கொண்டு வருகின்றது.
கிராமங்கள் அப்படின்றது நம்ம பண்டைய பாரதத்திலிருந்து ஒரு செல்ஃப் கண்டெய்ன்ட் யூனிட்டா இருந்ததுங்க. மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. ஒரு கிராமம் அப்படின்னு எடுத்துக்கினா அங்கே வந்து பெரும்பாலும் விவசாயிகள் இருப்பார்கள். ஏன்னா கிராமத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் உணவு தேவை அப்படின்னும் போது ஒருத்தர் மட்டுமே விவசாயம் பண்ணியிருந்தா வேலைக்கு ஆகாது இல்லையா? ஸோ அப்போ பெரும்பகுதி விவசாயிகள் இருப்பார்கள். அதுக்கப்புறம் அந்த விவசாய வேலை செய்பவர்கள் இருப்பார்கள், நெசவாளிகள் இருப்பார்கள், அதுக்கப்புறம் அந்த தச்சு தொழில் செய்பவர் இருப்பார், அதுக்கப்புறம் அந்த இரும்பு சாமான்கள், அந்த வண்டி சக்கரம் பண்ணுறது, கடையாணி பண்ணுறது, அதெல்லாம் இருக்கு இல்லையா, கத்தி அதெல்லாம் பண்ணுறது, இந்த இரும்பு வேலை செய்கிறவர்கள் இருப்பார்கள், பொற்கொல்லர்கள் இருப்பார்கள். அடுத்தது இந்த முடி திருத்துபவர்கள், அவர்களெல்லாம் ஆக்சுவலாக மருத்துவர்கள்னு தான் சொல்லுவோம். இந்த குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைய குளிப்பாட்டுவது, அதுக்கப்புறம் அதுக்கு எந்தெந்த மாதத்தில் என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் அவங்க தான் வந்து பார்த்துப்பாங்க. அண்ட் இதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து நாட்டு மருத்துவம் அப்படின்னு இலக்காரமாக சொல்கிறோம், நாட்டு மருந்து கடை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஆயிரம் ஆயிரம் காலமாக அதுதான் நம்மளை காப்பாற்றிட்டு வந்ததுங்க. இன்றைக்கி என்னவோ புதுசாக இங்கிலீஷ் மருத்துவம் வந்தவொடனே நாட்டு மருந்தா அப்படின்னு இலக்காரமாக பேசினுக்கிறோம். மருத்துவர்கள் இதுதான் வந்து அவர்களுடைய முதன்மையான தொழிலாக இருந்தது. இந்த மாதிரி அதுக்கப்புறம் அந்த பூசாரி, புரோகிதர்கள் இவங்கெல்லாமும் இருப்பாங்க. ஏதாவது ஒரு அதிசயமான பொருளுக்கு தான் நம்ம மற்ற இடங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருந்தது. உதாரணத்துக்கு இந்த காஞ்சி பட்டு அப்படின்வாங்க, பனாரஸ் பட்டு அப்படின்வாங்க. அந்த மாதிரி விஷயம் ஒன்றா எதுவுமே உள்ளூரில் கிடைக்காம இருக்குமே தவிர மற்றபடி வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அந்த கிராமத்திலேயே இருக்குது. ஒரு திண்ண பள்ளிக்கூடம் இருக்கும், அதில் ஒரு வாத்தியார் இருப்பார். அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மொர நெல்லுன்னு சொல்லுவாங்க. எல்லார் வீட்லேருந்தும் வந்து அவங்க வீட்டில் படிக்கிற பசங்க இருக்குதோ இல்லையோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா கணக்கு, அந்த திண்ண பள்ளிக்கூட வாத்தியாருக்கு இவ்வளோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் அந்த நெசவு தொழில் செய்கிறவருக்கு இவ்வளோ கொடுக்கணும், அந்த மருத்துவம் பார்க்குறாரு பாருங்க அவருக்கு இவ்வளோ கொடுக்கணும், அந்த தச்சருக்கு கொல்லருக்கு இவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு அந்த முறை நெல்லுன்னு அறுவடை வந்த உடனே அதை எடுத்து வச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு தச்சர் இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எதுவுமே கட்டிலெல்லாம் இனிமேல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, ஏற்கனவே இருக்குது இப்படின்லாம் பேச மாட்டாங்க. அப்போ எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்தது. இனி என்ன ஆகி போச்சு, எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ்டாக குளோபலைசேஷன் பெருசாக என்னவோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுப்புட்டு, இப்போ இந்த சீனாவில் கொரோனா வந்த உடனே இந்த சப்ளை செயின் டிஸ்டர்ப்ட் ஆகி உலகமே நாறி போச்சு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வா அப்படின்னு சக்கரம் மறுபடியும் திரும்புகின்றது. அட்லீஸ்ட் இந்த தடவையாவது அந்த செல்ஃப் கண்டெய்ன்டு யூனிட்டாக நமது கிராமங்களை மாற்றினோம் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மூன்றாவது அது வந்து கோட்டை. கோட்டை அப்படின்றத வந்து நீங்கள் பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். கோட்டை விழுந்து விட்டது அப்படின்னா நாடு தோற்று விட்டது, ராஜா ஓடி போயிட்டார் அப்படின்னு அர்த்தம். ஸோ கோட்டை மதில்கள், அதில் மேலே வந்து காவல் அப்படின்றதெல்லாம் வந்து நமது நாட்டுடைய இல்லை அந்த ஊருடைய பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதைத்தான் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது அணை.
உடனே கிறுக்கு கேள்வி கேட்குறவங்க கேட்கலாம், அந்த காலத்தில் வந்து எங்கே போய் அவங்க சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தாங்க, டேம்லாம் கட்டியிருக்காங்களே அப்படின்னு. அணை அப்படின்னா அணை தான், வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும் தமிழில்? அப்போது சார் இப்போ பயிர்னு முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அணை அப்படின்னா நார்மலாக அந்த ஆற்று பாசனம் இருக்கும், கிணற்று பாசனம் இருக்கும், அதெல்லாம் போக அணை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னும் போது அப்போ எந்த அளவுக்கு அறிவியல் வந்து அந்த காலத்தில் உச்சத்தில் இருந்தது அப்படின்னு பாருங்க. கேட்குறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க, அவங்க கேள்வியெல்லாம் அடமுட்டா பயிலே அப்படின்னு நம்ம தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும் நண்பர்களே. அடுத்தது ஆணை பிடித்தல். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலாட்படை, அதாவது போர் வீரர்கள், அதுக்கப்புறம் வந்து குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை, இப்படிலாம் இருந்தது. யானைப்படை அப்படின்றது ஒரு பெரிய அசட்டாக பார்க்கப்பட்டது. ஸோ இது வந்து டிஃபென்ஸுக்கும் சரி, அதே சமயத்தில் அஃபென்ஸுக்கும் சரி தேவையான ஒரு விஷயம். இதுதான் ஆணை பிடித்தல் அப்படின்றது. மற்றபடி யானை பிடிச்சி என்ன பண்ண போறாங்க? பெரும்பாலும் அந்த அரசனுடைய ஆர்மியில தான் அது வந்து யூட்டிலைஸ் பண்ண போறாங்க. அதுதான் ஆணை பிடித்தல். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதையல் எடுத்தல். இது வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். புதையல் அப்படின்னா இன்னைக்கு நமக்கு நினைவுக்கு வருவது, எங்கேயாவது நம்ம கிணறு வெட்ட பள்ளம் தோண்டினோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து ஏதோ ஒரு நசுங்கி போன ஒரு பித்தளை குடத்துல சொம்புல அப்படியே தங்க காசாக இருக்கிறது, இல்லை பழைய நகைகள் இருக்கிறது, இதைத்தான் வந்து நம்ம புதையல் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து ராஜாக்கள் காலத்தில் இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி யாராவது புதைச்சி வச்சுட்டு போயிருந்தா இப்போ அது நமக்கு புதையலாக கிடைக்கும். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது மகாபாரத காலம். அப்போ அதுக்கு முன்னாடி காலத்துல யாராவது புதைச்சி வச்சுட்டு போனாங்களா? இந்த புதையல் எடுக்கிறது அப்படின்றது இன்னைக்கு நமக்கு புதையல் கிடைக்கிறது அப்படின்றது அதிர்ஷ்டம் இல்லையா? எங்கேயாவது கோடியில ஒருத்தருக்கு இல்லை 100 கோடியில ஒருத்தருக்கு கிடைச்சாலே பெரிய விஷயங்க புதையல் அப்படின்றது. ஆனா இதை வந்து 8 கருமத்துல ஒரு கருமமாமே சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கதான் அந்த வேற அர்த்தம் இருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதாவது மண்ணுக்கடியில் கிடைக்கின்ற சில விஷயங்கள், இது வந்து அதிர்ஷ்டத்துல கிடைக்கிற இந்த தங்க காசு மாதிரி இருக்கிறதா நான் நினைக்கல, வேற ஏதோ சில விஷயங்களை தான் இதுல குறிப்பிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்களே யூகிச்சுக்கங்க. அடுத்தது இந்த பொன் மணிகள் எடுத்தல். இப்போ பாருங்க, அந்த தங்க காசு எடுக்கிறது புதையல் அப்படின்னு நம்ம வச்சுக்க முடியாது. ஏன்னா இங்க தனியா பொன் மணிகள் எடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தங்கத்தை பூமியிலிருந்து வெட்டி எடுக்கலாம். அந்த காலத்துல வந்து தங்கத்திலேயே தேரெல்லாம் பண்ணிக்கிறாங்க, தங்கத்துல நகைகள்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எப்படி பண்ணாங்க?
தங்கம் அப்படின்றது வந்து ஏதோ மரத்தில் முளைக்கிறது கிடையாதுங்க. இல்லை அப்படியே சும்மா நம்ம பூமியை தோண்டினா அந்த கிரானைட்டுக்கல் வர மாதிரி அப்படியே பாலம் பாலமாக தங்கம் வருது கிடையாதுங்க. அதுவும் மற்றதோட கலந்து இருக்குது. அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து அந்த கோல்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம், 5000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இரும்பை உருக்கும் டெக்னாலஜி தெரிந்திருந்தோம் கீழடியில் அப்படின்னு. அதே மாதிரி தான் இதுவும். அதுக்கும் முன்னாடியே தங்கத்தை உருக்கிறது அப்படின்றதெல்லாம் சர்வ சாதாரணமாக இருந்தது. அதனால தான் பொன் மணிகள் இதையெல்லாம் வெட்டி எடுத்தல் அப்படின்னு. அடுத்ததா எட்டாவது கருமமாக சொல்லப்படுவது ஆச்சரியமான விஷயமா இருக்கு நண்பர்களே, வெற்றிடங்களில் மக்களை குடியேற்றுவது. என்னங்க இது? வெற்றிடம்னா வேக்குவம்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்க முடியாது. காலியான இடங்கள்ல மக்களை கொண்டு போய் குடியேற்றுவது அப்படின்னு. எப்படிங்க காலியான இடம்னா அப்ப அங்க எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். காலி அப்படின்னும் போது மரம் செடி கொடிகள் கூட இல்லாத இடத்த தான் நம்ம காலியான இடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு ஜனங்களை வச்சோம்னா இது என்ன பனிஷ்மெண்ட்டா? ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாம் சிட்டிக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். யாருமே வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி போகலான்னா என்ன, அங்கே போனால் ஒரு கடை கண்ணி இருக்காது, ஒரு சினிமாவுக்கு வரணும்னா கூட அவ்வளோ தூரம் வரணும், எல்லாத்துக்கும் மேலே ஒரு நல்ல டாக்டர் இருப்பாரா, ஒரு ஆஸ்பத்திரி இருக்குமா, இப்படிலாம் நம்ம யோசிச்சுன்னு இருக்கிறோம். சரி, டாக்டர் இருப்பாரா ஆஸ்பத்திரி இருக்குமா யோசிக்கிறது கரெக்டு. அதுக்காக சினிமா தேட்டர் இருக்குமா அப்படின்னா இன்னைக்கு எத்தனை பேர் சினிமா தேட்டரில் போயிட்டு சினிமா பார்த்துன்னு எல்லாம் வீட்டில் தான் பார்த்துன்னுக்குறோம், மொபைலில் பார்த்துன்னுக்குறோம். சரி, இருந்துட்டு போட்டோம். அப்போது வெற்றிடத்தில் கொண்டு போய் குடியேற்றணும் அப்படின்னா இங்கே தான் இருக்குது அவ்வளோ பெரிய தத்துவம் அதுக்கு பின்னாடி. அதாவது இப்போ வெற்றிடத்தில் நீங்கள் ஜனங்களை கொண்டு போய் குடியேற்றுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால், அப்போது ஜனங்க அங்கே குடியேறுவதல் அப்படின்னா என்னங்க? வீடு கட்டின்னு போகிறது அதானே. அப்போ வீடு கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு தேவையான மற்ற விஷயங்களை எல்லாம் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏன்னா அரசன் அப்படின்றவன் குடிமக்களுக்கு நல்லது செய்வதற்காக மட்டும்தான் இருக்கின்றான். அதனால ஒண்ணுமே கிடையாது, நீ அங்கே போய் டென்ட் போட்டு உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்றோம் ஒரு நல்ல அரசனாக இருக்க முடியாது. அவன் மனது தர்மத்தை விரும்பும் மனதாக இருக்க முடியாது. முதல்லயே அந்த கேள்வியை கேட்டார், உன் மனம் தர்மத்தில் விருப்பமுடையதாக இருக்கின்றதா அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஜனங்களை அம்போன்னு ஊற்ற மாட்டார் எந்த ராஜாவும். அப்போ வெற்றிடத்துல கொண்டு போயிட்டு மக்களை குடியேற்றணும்னு சொன்னா அப்போ அவர்களுக்கு தேவையான மற்ற வசதிகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். இதுதான் அப்படியே நகர்ப்புற விரிவாக்கம் அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு வந்து இந்த கிராமப்புறங்கள்லேருந்து மக்கள்லாம் நகரப்புறங்களுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த நகரம் விரிவடைந்து கொண்டே செல்கிறது அப்படின்றோம் இல்லையா? அது அந்த காலத்துல என்ன அழகா டவுன் பிளானிங் பண்ணிக்கிறாங்க பாருங்க. ஆனால் நம்ம அதை பண்ணாமல் என்ன பண்ணுறோம், இப்படி வெர்டிகலாக வளர்ந்துன்னு போய் நிற்கிறோம். சிட்டியில் பார்த்தீங்கன்னா 20 மாடி 40 மாடின்றதெல்லாம் சர்வ சகஜமாகி போச்சுங்க. அப்போ அந்த 40 மாடியிலையும் ஒரு வீடு இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே மேலே 40 வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அத்தனை பேருக்கான தண்ணீர் தேவை, அத்தனை பேருடைய அந்த உபயோகப்படுத்துகிற கழிவு நீர், இதெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கறது?
அதே இதை பாருங்க, சென்னை நகரமா, சரி நீங்க ஏன் வந்து இப்படியே இருக்கீங்க, அப்படியே இந்நேரத்துக்கு திண்டிவனம் விழுப்புரம் வரைக்கும் சென்னை விரிவடைந்து இருக்கின்ற வேண்டும் இல்லையா? இவ்வளோ பெரிய சென்னையா அப்படின்னு சொல்லணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், சென்னைக்கு அருகில், மதுராந்தகத்துக்கு அருகில், திண்டிவனத்துக்கு அருகில் அப்படின்னு இந்த சென்னையில் ஆரம்பித்து இப்போ விழுப்புரம் வரைக்கும் போயின்னுக்கிறோம். ஆனால் சென்னை விரிவடையவில்லை, அது வந்து இப்படி மேலே வளர்ந்துன்னு போகுது. அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வெற்றிடங்களில் மக்களை குடியேற்றுதல் அப்படின்றத நான் பார்க்குறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.